ஆண்டவர் நினைத்தால் எதையும் அபத்தமாக்கவும் முடியும். ஆண்டவர் நினைத்தால் எதையும் நிலைப்படுத்தி நிறைவேற்றவும் முடியும். சத்தமா ஆமென் சொல்லுவோமா? நம் தேவன் யோசனையில் பெரியவர், செயல்களில் வல்லவர். கொஞ்சம் ஸ்பீடா வண்டி போகும். ஆமே, நல்ல கவனமா கேளுங்க. நம்முடைய வாழ்க்கையில எது நடக்கணும் எது நடக்கக்கூடாது என்பதை தீர்மானிக்கிறவர் கர்த்தர். எனவேதான் அதற்கு முந்தின வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். கரங்களை உயர்த்தி அப்பாவை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம், நீரே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். மறுபடியும் சொல்லுங்க, நீரே. ஒரு விசை கூட சத்தமாய், நீரே எல்லாவற்றையும். பாபேல் கோபுரத்தை ஜனங்கள் கட்டினார்கள் பாருங்கள். ஜனங்க கட்டினார்கள், எல்லாரும் ஒரே மனமாய் தீர்மானித்து பாபேல் கோபுரத்தை கட்டுறாங்க. எந்த எதிர்ப்பும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது, எல்லாமே இருக்கிறது. கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அதை நிர்மூலமாக்க நினைத்து தாறுமாறாக்கிட்டார். கர்த்தர் கை வச்சதும் இவங்க கட்டுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து போட்ட மொத்த பிளானையும் கர்த்தர் ஒரே தொடுதல்ல ஒண்ணில்லமாக்கிட்டார். மொத்த பிளானையும், தேவ திட்டத்துக்கு எதிரான மொத்த பிளானையும் கர்த்தர் நினைச்சிட்டாருன்னா ஒரே அட்டம்ப்ட்லயே இல்லாமல் போக பண்ண முடியும். எருசலேமின் அலங்கத்தை கட்டுறாங்க பாருங்க. எருசலேமின் அலங்கத்தை கட்டும் போது எல்லாமே எதிர்ப்பு கூடிக்கொண்டே இருக்கிறது. சன்பல்லாத்து, தொபியா இப்படி தொடங்கினது. நிறைய பேர் பெருகிட்டாங்க. எல்லாமே கர்த்தருடைய கரம் அனுகூலமா இருக்கிறது, மீதி எல்லாமே எதிராக இருக்கிறது. அப்படி இருந்தும் 52 நாளுக்குள்ள அந்த எருசலேமின் அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. இதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற நற்செய்தி இதுதான். நீங்கள் மீட்கப்பட்ட தேவ பிள்ளை ஆனால், ஆண்டவருடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டு தேவ அழைப்பை பெற்ற தேவ பிள்ளை ஆனால், உங்களுக்கு எதிரான திட்டங்கள் எதுவா இருந்தாலும் அதை அபத்தமாக்கவும், உங்களுக்கான திட்டம் எதுவா இருந்தாலும் அதை நிறைவேற்றவும் வல்லவர் நாம் ஆராதிக்கிற தேவன். அவர் சத்துருக்களின் என்ன அருமையான வார்த்தை, அபத்தமாக்குகிறார், நிர்மூடராக்குகிறார், வெட்கப்படுத்துகிறார், பைத்தியமாக பண்ணுகிறார். ஆமென். எவ்வளவு பிளான் போட்டாலும் காரியம் நடக்காம போகுது. சீரிய ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாக ஒரு பிளான் போடுறான். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். இஸ்ரவேலுக்கு விரோதமா யுத்தம் பண்ணி இன்ன ஸ்தலத்தில் அவன் இறங்குவேன் என்று 8வது வசனம் தன் ஊழியக்காரனோட அவன் என்ன பண்ணுகிறான் அப்படின்னா பிளான் பண்றான். இந்த பிளான் யாருக்கு தெரியாது? இஸ்ரவேலின் ராஜாவுக்கு தெரியாது. ஆனா யாருக்கு தெரியும்?
கர்த்தருக்கு தெரியும். முதல்ல கர்த்தரை வைங்க, அங்க யாரையும் தூக்கி வைக்க கூடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இது யாருக்கு தெரியாது? நமக்கு விரோதமாய் போடப்படுகிற திட்டங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஒருவரை நோக்கி பார்க்கிறோம் அல்லவா, அவருக்கு தெரியும். கர்த்தர் என்ன செய்கிறார்? எலிசா மூலமாக 10வது வசனத்தை பாருங்கள். ஆமென். 9வது வசனம், ஆகிலும் தேவனுடைய மனுஷன் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பி இன்ன இடத்துக்கு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும், சீரியர் அங்கே இறங்குவார்கள் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பி பார்த்து எச்சரிக்கையா இருந்து இப்படி அநேகம் தரம் தன்னை காத்து கொண்டார். 11ல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த காரியத்து நிமித்தம் சீரிய ராஜாவின் இருதயம் என்ன ஆயிட்டான்? குழம்பிட்டு. இதுதான் ஞானிகளை கர்த்தர் பைத்தியமாக பண்ணுகிறவர். இப்படி அநேகம் தரம், ஒரு பிளான் இல்ல, மொத்த பிளான். சத்ரு எனக்கு விரோதமா ஒரு 10 பிளான் போட்டான், 8ல காப்பாத்தி 9ல விட்டுட்டார். அப்படி இருக்காது. எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். கடைசியில் அவன் குழம்பி இன்னும் விட்டா மெண்டல் ஆயிருமா. ஆமென். நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆலோசனையில ஒரு 50 பேர் இருந்திருப்பாங்கன்னு வைங்களேன். அடுத்த ஆலோசனையில எத்தனை பேர் வச்சிருப்பான் தெரியுமா? 40 பேர் வச்சிருப்பான். நம்பிக்கையே இல்லை. கடைசியில வந்து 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 கடைசியில யார்கிட்டையும் சொல்லாம தன் மனசுலயே திட்டம் பண்ணி போலான்னு பார்த்தா அதுவும் தெரியுது. ஐயோ, யாரு சொல்லியிருப்பா? ஒருவேளை நானே சொல்லியிருப்பேனோ? எத்தனை பேரை சந்தேகப்படுறதுக்கு. கடைசியில சந்தேகப்பட்டு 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 தங்களே ஒருவேளை நானே சொல்லியிருப்பேனோ, நானே எனக்கு தெரியாம ஸ்டேட்டஸ்ல வச்சிருப்பேனோ, அல்லது நானே தூக்கத்துல சத்தம் போட்டு என் மனைவி கேட்டு. ஆமேன். சில மனைவிமாரெல்லாம் இந்த மாலை மலர், அந்த மாலை மலர்னா நாளைக்கு வரக்கூடிய செய்தி இன்னைக்கே வந்துடும். அதான் மாலை மலர் செய்தி டீட்டெயிலா நாளைக்கு தான் வரும், ஆனா இன்னைக்கு வந்துடும். ஒருவேளை ஐயோ புரியவே இல்லை, குழம்பிட்டான். குழம்பும் போது அவன் கேட்கிறான், நம்முடையவர்கள் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாளியா இருக்கிறவன் யார்? அப்படி கேட்கும் போது ஒருத்தர் சொல்றான், ராஜாவே இது இங்க இல்ல, அங்க ஒருத்தர் இருக்கிறான். நீங்க பள்ளி அறையில், அதாவது உங்க பெட்ரூம்ல பேசுற மேட்ரு கூட அங்க தெரிய வரும். அவன் சீக்கிரட்டா போடுற திட்டங்கள். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. அதையெல்லாம் அபத்தமாய் போக பண்ணி ஊழியக்காரருடைய வார்த்தையை நிலைப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.